வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினருக்கும் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் சிம்ம ராசியினருக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார வியாபார கூட்டாளிகள், பிரயாண வகையிலும் வாகன வகையிலும் கருத்து வேறுபாடுகள், சிரமங்கள், செலவுகள் ஏற்படக்கூடும். மனசங்கடங்கள், பிரயாணங்களில் தடங்கல்கள், தாமதங்கள் உருவாகுவதால் எரிச்சல் போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடும். மேலும் இன்சூரன்ஸ், நஷ்டஈடு பணங்கள், மனைவியின் பெயரில் லாப அதிர்ஷ்ட பண வரவுகள் எல்லாம் கையில் புழங்கும். இதனால் திடீர் அதிர்ஷ்ட பண வரவுகளால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். விவசாய வகையில் விவசாயம், தோப்பு, குத்தகை, மீன் பண்ணை போன்ற தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வரவு செலவுகள் ஏற்படக்கூடும். அரசு அரசு சார்ந்த அரசியல் விவகாரங்கள் தொடர்புகளில் சந்திப்புகளால் செயல்களில் கருத்து வேற்றுமை, அவர்களிடம் அரசியல் அரசு சம்பந்தமான அலுவலர்களிடம் கருத்து வேற்றுமை எல்லாம் உருவாகக்கூடும். பேச்சில் ஞாபக மறதி தவிர்க்க கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும். சிலரிடம் ஞாபக மறதியாக கவனக்குறைவாக உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். சங்கடங்கள் நேர நேரிடலாம். அநேக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு சிரமேற்கொண்டு செய்து முடிக்க வேண்டிய நெருக்கடி வரும். கஷ்டப்படுவீர்கள். இளைய சகோதரர், உடன்பிறப்புகள், அலுவலகத்தில் சக பணியாளர்கள், தொழில் புரியும் இடத்தில் தொழில் ஊழியர்கள், அவர்களிடமெல்லாம் அவர்கள் கருத்துக்களுக்கு இசைந்து இணைந்து உண்மைத்தன்மை நல்ல புரிதலுடன் செய்து கொண்டு இணக்கம் காட்டுங்கள். அதனால் செயல்களில் நல்ல முன்னேற்றம் கிட்டும். பிடிவாத குணத்தை விட்டொழியுங்கள். தொழிலில் கவனம் செலுத்துங்கள். லாபங்கள் மேம்படும். சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளால் சிலர் மருத்துவமனையில் தங்கி உடல் சீரமைத்து வீடு திரும்பக்கூடும். செலவுகள் இதனால் கூடக்கூடும். சிலர் தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, அலுவல் காரணமாக வேற்றிடம் நோக்கி பயணப்பட்டு தங்கி சில காலம் தங்கி வரக்கூடும். அதனாலும் செலவுகள், அலைச்சல், திரிசல் ஏற்படக்கூடும். உணவு சம்பந்தமான உங்களுக்கு சீரான தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவுகளை தேர்ந்தெடுத்து உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் கவனமாக இருங்கள். தாய், தாயார் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும், பூமி, வீடு, பூர்வீக சொத்து, வாகனம் இவற்றில் பழுது பராமரிப்பு செலவுகளும் ஏற்படக்கூடும்.
படிக்கும் மாணவர்கள் நல்ல திறம்பட உழைத்து கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த விஷயங்களிலெல்லாம் நல்ல கூடுதல் கண்காணிப்பும் கவனமும் தேவை. இல்லை என்றால் தர்ம சங்கடங்கள் உருவாகக்கூடும். மாமன், பங்காளிகள், அண்டை அயலார், உறவினர் வகையில் நல்ல உதவிகள் இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கிட்டக்கூடும். அவர்களிடம் இணக்கம் காட்டுங்கள். அவர்களுடன் சேர்ந்து செயல செயல்களில் ஈடுபட்டு பயணியுங்கள். நன்றாகவே இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள், வயது முதிர்ந்தோர் உங்களை நாடி ஜாமீன், கடன், உத்தரவாதம் என்று கேட் கேட்கக்கூடும். எச்சரிக்கையுடன் இருங்கள். குடந் குடும்பத்தில் குழந்தைகளின் சுப செலவுகளான கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வேலை, நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு என புதிய வாகனங்களில் முதலீடு செய்தல் என ஒன்றன் பின் ஒன்றாக சுப சடங்குகளுக்கான தேவைகளுக்கான செலவுகளும் அவர்களை திருப்திப்படுத்தும் வண்ணம் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி செலவுகள் மகிழ்வுறும் வண்ணம் செய்து விருந்து கேளிக்கைகளில் பங்காற்றி வரக்கூடும். தொழில் வேலை சம்பந்தமான வரிகள், அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை சரியான நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறுங்கள். தண்டனைக்குள்ளாக வேண்டாம். மேலும் தொழில் செய்யும் இடத்திலும் வியாபார விரிவாக்கம் காரணமாக புதிய உத்திகளை கையாண்டும் ஒப்பந்தங்களை பெற்றும் நல்ல லாபங்கள் த வருங்காலத்தில் தரும் வண்ணம் உங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியம், கடன் இவற்றில் நல்ல, அதனால் ஆரோக்கியம் மேம்படும். மன நிம்மதியுடன் மகிழ்ச்சி பெருகும். கடன் கட்டுக்குள் இருக்கும். சிலர் கடனை அடைத்து நிம்மதி பெறக்கூடும். குறிப்பாக குடும்பத்தில் மூத்தோர், தந்தையை ஒத்த வயதுடையோர், ஆண்கள், அவர்களுடைய திடீர் மரணகண்ட செலவு மரணகண்டம் சார்ந்த செலவுகள் அல்லது ஆரோக்கிய குறைபாடுகளால் மருத்துவ செலவுகள் திடீர் நெருக்கடிக்குள்ளாக நேரிடலாம். தொழில், வியாபாரம், அலுவல் பணி இவற்றெல்லாம் கடுமையான போட்டிகள் இருக்கும். எச்சரிக்கையுடன் நல்ல துரித கதியில் இயங்கியும் உண்மைத்தன்மை புரிந்தும் செயலாற்றி வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மின்சாதனங்கள், புதிய வகை நெருப்பு சம்பந்தமான இயந்திரங்கள், உபகரணங்கள் இவற்றையெல்லாம் கையாளும் பொழுது நல்ல கூடுதல் கவனத்துடன் இருங்கள். அதன் உபயோகம் அறிந்து செயல்பாடுகள் தன்மை புரிந்து அதை இயக்குங்கள். சமூகத்தில் கோயில் சார்ந்த விஷயங்கள், சமூக கேளிக்கை விருந்துகள் மற்றும் கோயில் நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் புதிய புதிய கௌரவ அந்தஸ்து புகழ் கிட்டும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றங்கள் செய்து மகிழ்வீர்கள். கடமையை சரிவர செய்து நல்ல புகழ் அந்தஸ்தை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த மாதம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிரச்சனைகள் ஒன்றுக்கு ஒன்றாக அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். அதை சமாளிக்கும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல ஆர்வத்தை காட்டுங்கள். துரிதகதியில் ஒவ்வொன்றையும் முடித்து வெளியே வாருங்கள். நோய் தொற்று சிலருக்கு ஏற்பட்டு அவதியுறக்கூடும். எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். புதிய இடங்கள், புதிய ஊருக்கு செல்லும் பொழுது நோய் தொற்று வராமல் எச்சரிக்கையாக இருக்கவும் அல்லது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு உண்டாகக்கூடும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் இருந்து ஒதுங்கி இருங்கள் அல்லது தண்டனை நிச்சயமாக கிடைக்கப்பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். யோகா, தியானம், உடற்பயிற்சி, விரதங்கள் எல்லாம் மேற்கொண்டு ஆன்மீக வழியில் உங்கள் வருகிற காலத்தில் ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டும் இறைமேல் நம்பிக்கை வைத்தும் அது சார்ந்த சடங்குகள், அர்ச்சனை, ஆராதனைகள், புண்ணிய நதி நீராடல் போன்றவற்றிலெல்லாம் கலந்து கொண்டு மன நிம்மதி அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.